மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். எதுக்காக விடுமுறை கொடுக்குறாங்க, எந்த மாவட்டம் அப்படின்னு. மதுரை மாவட்டத்தில் நாளைக்கு வந்து டிவிகே மாநாடு வந்து நடைபெற இருக்கிறதுனால மதுரை மாவட்டத்திலோட தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படின்னு சொல்லி பிரைவேட் ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சற்றுமுன் வெளியான மிக முக்கியமான தகவல். ஸோ அதன் அடிப்படையில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. மதுரை மாவட்டத்தில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. தனியார் பள்ளிகளுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் சேரக்கூடிய பகுதியாக நாளை வந்து இருக்குது, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. இந்த நிலையில் தவெக மாநாட்டையொட்டி எலியார்பத்தி, வளையங்குளம், காரிப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. தகவல்கள் வெளியாகியுள்ளது. மதுரை தூத்துக்குடி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இந்த முடிவை தனியார் பள்ளி கல்லூரிகள் எடுத்துள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் நாளை தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் யூஸ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுவீங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைகள் தொடர்பான தகவல்கள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து குவார்டர்லிக்கான அப்டேட் நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் வந்து Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுவீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெயினாக நாளைக்கு தவெக மாநாடை ஒட்டி தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை மதுரை மாவட்டத்தில். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. நன்றி.